Hello students, welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு 2024 தோல்வியடைந்த ஃபெயிலான மாணவர்களுக்கு ஆல் பாஸ் வழங்க உத்தரவு கல்வித்துறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்பிளேஷன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ 12th ஃபெயிலான மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷன் எழுதுவாங்க. கண்டிப்பாக அந்த சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷனில் 12th public exam எழுதக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் பாஸ் பண்ணுற அளவுக்கு தான் கொஷின்ஸ் எல்லாமே வந்து இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஷின் தான் எல்லாமே வந்து கேட்போம் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் இந்த சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷன் நீங்கள் அப்ளை பண்ணி கண்டிப்பாக எழுதுங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ஆல் பாஸ் பண்ணி காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுவீங்க. ஸோ ஏன்னா நீங்கள் அப்புறமேட்டு நம்ம 12th எழுதிக்கலாம், ஒரு வருஷம் போட்டு 2 வருஷம் போட்டு அப்படின்னு பண்ணிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கேண்டிடேட் லிஸ்ட் மாதிரி ஆயிருவீங்க. உங்களுக்கு கொஷின் பேப்பர் எல்லாமே கொஞ்சம் டஃப்பாக தான் எடுப்பாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய அந்த இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதி முடித்து கிளியர் பண்ணி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாலிடெக்னிக் போகலாம், டிப்ளமோ படிக்கலாம், அப்படிலாம் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் கூட போய் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணலாம். ஸோ அதுக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா 12th pass பண்ணியிருக்கணும் எல்லா சப்ஜெக்ட்லேயுமே. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷன் டைம் டேபிள் கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ நீங்கள் படிக்க ஆரம்பித்தாலுமே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் உங்களோட அரியர்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணிடலாம். ஸோ அதன் அடிப்படையில் டிஜி என்று அழைக்கப்படக்கூடிய Directorate of Government Examination Chennai அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா higher secondary second year +2 examination supplementary examination June July 2024க்கான time table வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் ஜூன் 24ஆம் தேதி இங்கிலீஷ் தமிழ் எக்ஸாம் நடக்குது. 25ஆம் தேதி இங்கிலீஷ் எக்ஸாம். லீவ் விடாமல் கேப் விடாமல் உங்களுக்கு வந்து எக்ஸாம் இருக்குன்னா கண்டிப்பாக கொஷின் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் கேட்பாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீவ் இல்லை தமிழ் இங்கிலீஷ்க்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லீவ் விடாமல் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 27ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி இதுக்கும் லீவ் இல்லை. 28ஆம் தேதி ஃபிசிக்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா லீவ் இல்லை. பயாலஜி பாட்னிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீவ் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்போவுமே மேக்ஸ்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா லீவ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஏன்னா ஒர்க் அவுட் பண்ணி பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட் ரெண்டு சப்ஜெக்டில் தான் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் ஃபெயில் ஆகியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷன் யூட்டிலைஸ் பண்ணி உங்களுடைய +2வில் வச்சிருக்கக்கூடிய அந்த அரியர் பேப்பர்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணி எழுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பாஸ் பண்ணி காலேஜுக்கு போய் வந்து ஜாயின் பண்ணுவீங்க. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ படுத்த ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.